ஓம் சாய்ராம். சாய் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கனவில் இந்த இரண்டு அறிகுறிகள் அடிக்கடி வந்து கொண்டே இருந்தால் நீ தேடும் உறவு விரைவில் உன்னை தேடி வரப்போகிறார் என்பதை நீ மனதார உணர்ந்து கொள். யார் உன்னோடு பேச வேண்டுமோ, யார் உன்னை தேடி வர வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவரை பற்றிய ஞாபகம் உன் மனதில் எப்பொழுதெல்லாம் தோன்றிக்கொண்டே இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் உன் மனம் அவரை பற்றிய சிந்தனையோடு இருக்கிறது என்பதை நீ மனதார உணர்ந்து கொள். உன்னை விட்டு விலகி இருக்கும் உறவு எந்த மூலையில் இருந்தாலும் அவர் உன்னை நாடி வருவார் என்பதை நான் உனக்கு இந்த அறிகுறிகள் மூலம் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இந்த அறிகுறிகள் தெரிந்தால் உறுதியாக வருவார் என்பதை நீ உன் துணையை பற்றி நினைக்காமல் இருந்தாலும் அவரை பற்றிய கனவோ அவரை பற்றிய சிந்தனையோ உனக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அது உன் தூக்கத்தை கெடுக்கிறது என்று நீ நினைத்தால் உறுதியாக உன் உறவே வேண்டாம் என்று சென்ற உன் துணை உன்னை நாடி வரப்போகிறார் என்பதை நீ மனதார் உணர்ந்து கொள். யாருடைய பெயரை நினைத்தாலும் அதில் உன்னுடைய துணையின் பெயர் உனக்கு அடிக்கடி உன் மனதில் தோன்றிக்கொண்டே இருக்கிறது, சொல்லிக்கொண்டே இருக்கிறாய் என்று நீ நினைத்தால் உன் உயிரான உறவு உன்னை நாடி வரப்போகிறார் என்பதை நீ மனதார உணர்ந்து கொள். யாரோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவரை பற்றிய ஞாபகம் உனக்கு எந்த அளவிற்கு இருக்கிறதோ, அவருடைய நினைவு உனக்கு எந்த அளவிற்கு இருக்கிறதோ அதே போல உன்னை பற்றிய நினைவும் அவருக்கு இருக்கும் என்பதனை ஒரு நாளும் மறந்துவிடாதே. உன் ஆழ்மனம் யாரை அதிகமாக நேசிக்கிறதோ, சிந்திக்கிறதோ, யாரோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறதோ அது ஆழ்மனதில் இருந்து கொண்டே இருந்தால், ஆழ்மனதில் நினைத்து கொண்டே இருந்தால் அந்த ஆழ்மனம் எதிர் திசையில் உள்ள அந்த நபரை போய் ஈர்க்கும் என்பதனை ஒரு நாளும் மறந்துவிடாதே. நீ நினைப்பதை நல்லதாக நினைத்துக்கொள். உன்னை சுற்றி எது நடந்தாலும் அது நல்லதாக நடப்பதாக நினைத்துக்கொள். எதையும் எதிர்மறையாக நினைக்காதே. நேர்மறையாக எதையெல்லாம் நினைக்கிறாயோ அவை உனக்கு நல்லதாக நடக்கும். யார் எதை சொன்னாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. இது கிடைக்காது, இது உனக்கு வாய்க்காது என்று சில பேர் சொல்வார்கள். அதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. உன் கர்மா பிரகாரம் உனக்கு கிடைக்க வேண்டியது உறுதியாக கிடைக்கும். சில அறிகுறிகள் உனக்கு ஏற்படுகிறது என்று நீ சொன்னால் அதை சந்தோஷமாக நடக்கப் போகுது என்பதை மட்டும் நீ மனதார உணர்ந்து கொள். அது நடந்து விட்டது போல் நீ நினைத்துக்கொள். உயிராக நேசிக்கும் உறவு, உன்னை உயிராக நேசிக்கும் உறவு யாராக இருந்தாலும், நீ உயிராக நேசிக்கும் உறவு யாராக இருந்தாலும் அவர் உன்னை நாடி வருவார் என்பதை நீ மனதார உணர்ந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் எதை நீ நினைக்கிறாயோ அதை உனக்கு நான் உறுதியாக நடத்தி கொடுப்பேன். உன்னுடைய பூஜை அறையில் சில பள்ளிகள் உன்னுடைய பூஜை அறையில் சுற்றி திரிகிறது என்று சொன்னால் நீ நினைத்தது நடக்கப் போகிறது என்பதை நீ மனதார உணர்ந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் எது நீ நினைக்கிறாயோ அதை உறுதியாக நான் நடத்தி கொடுப்பேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.